இந்த வருடம் எப்படி எடுத்துகிட்டு போகலாம்? நிறைய ஏழரை சனியில் விரைய சனியில் மாட்டிக்கிட்டோம். நிறைய உறவுகள் சார்ந்த பிரச்சனை, எங்களால் வந்து எதுவுமே சிந்திக்க முடியாத செயல். ஏன்னா ராசியில் ராகு ஏழுல அவஸ்தைகள்லாம் பெரும் அவஸ்தைகள்மா.
கேது
எதை சொல்கிறது எதை விடுக்கிறது. நிறைய நகையிலேருந்து நான் வாங்கின சம்பாரிச்ச ராகு பன்னெண்டுக்கு வந்துருச்சு, அந்த அரவம் கேது ஆறுக்கு வந்துருச்சு.
கையிருப்பு
இப்போ நம்மளுக்கு ரூட்டு கிளியரு. இதனால தான் பிரச்சனை, இதில் தான் நம்ம உட்காந்துருக்குறோம். ஏன்னா லவ் ஃபெயிலியர் ஆயிடுச்சுன்னு இடிஞ்சு போய் உட்காந்து வந்து உங்களுக்கு பின்னாடி இதெல்லாம் கொடுக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு.
உட்கார்ந்தவங்க
அப்போ இந்த காலகட்டம் ஏழரை சனியில் ஜென்ம சனியை லாவகமாக கையாண்டு கொடுக்கக்கூடிய பிரச்சனைகளை மூன்றுன்ற இடத்துல நீங்கள் ஷேர் பண்ணுறக்கூடிய விஷயம், உங்கள் உழைப்பை வந்து அதிகப்படியாக போடும்பொழுது உங்களை நீங்கள் வெளிப்படுத்திக்கிறதுலேருந்து மீன ராசி மீன லக்னத்துக்கான பெண்களுக்குரிய பலன்களை காணவிருக்கிறோம்.
கொடுக்கக்கூடிய
இந்த வருடம் எப்படி எடுத்துகிட்டு போகலாம்? நிறைய ஏழரை சனியில் விரைய சனியில் மாட்டிக்கிட்டோம். நிறைய உறவுகள் சார்ந்த பிரச்சனை, எங்களால் வந்து எதுவுமே சிந்திக்க முடியாத செயல். ஏன்னா ராசியில் ராகு ஏழில் கேது. நாங்கள் பட்ட அவஸ்தைகள்லாம் பெரும் அவஸ்தைகள்மா. எதை சொல்கிறது எதை விடுக்கிறது. நிறைய நகையிலேருந்து நான் வாங்கின சம்பாரித்த கையிருப்பு பணத்துலேருந்து எல்லாமே காலி. இப்போ வந்து நான் வந்து அடுத்த வேலை சாப்பாட்டுக்கு கூட ரொம்ப யோசனையாக இருக்கேன் அப்படின்னு சொல்கிற பெண்களும் இருக்கிறாங்க. என் கணவர் என்னை விட்டு போயிட்டாரு, என் ரிலேஷன்ஷிப்பு பிரேக் ஆகிடுச்சு, நான்லாம் வாழணுமா அப்படின்லாம் யோசிக்கும் பெண்கள். ஒன்றும் இல்லை, இந்த பிரச்சனைலாம் நம்மளை தொடர்ந்து வரணும், இதில் இருந்தால் நம்ம மீண்டு வரணும். இதுக்கு ஒரு கதை பாருங்கள், ஒரு சின்ன கதை மட்டும் இங்கே சொல்லிடுறேன், இதை மட்டும் பாருங்கள். ஒரு பெரிய காடு, இந்த காட்டில் வந்து ஒரு பாம்பு புத்து, இந்த பாம்பு புத்து இருக்குது. நம்ம நான் அந்த வழியாக போகிறோம், நீங்கள் போகிறீங்க, நீங்கள் தான் போகிறீங்க. இந்த காட்டில் போனோடனே இந்த ஆள் அரவம் கேட்ட உடனே இந்த அரவம் வெளியே வருதான். அரவம் தான் பாம்பு. உங்களுக்கு இருந்துச்சா? ராசியில் ராகு ஏழில் கேது. இந்த அரவம் என்ன பண்ணுது, உங்களை துரத்துது பின்னாடி. வேகமாக ஓடுறீங்க இந்த அரவத்திலிருந்து கா காப்பாற்றணும்னு. எதிர்பாராத நேரத்தில் இந்த அரவம் கொத்திருது. கொத்துன உடனே உங்களால் ஒன்றுமே பண்ண முடியல, அப்படியே விக்கித்து நிற்கிறீங்க. இந்த காலகட்டம் என்னடா நம்ம செவனேன்னு தானே போனோம், ஏன் இந்த பாம்பு நம்மளை கொத்துச்சின்னு போய் அந்த பாம்பு கிட்ட நியாயம் கேட்கக்கூடாது. இந்த விஷம் நம்ம மண்டைக்கு ஏறுறதுக்கு முன்னாடி அதை ஆஃப் பண்ண தான் பார்க்கணும். இந்த பாம்பு யார் தெரியுமா? நம்ம அம்மா அப்பா சொந்தம் பந்தம் புருஷன், நம்ம லவ் பண்ணவங்க, நம்ம ரிலேஷன்ஷிப்பில் இவங்க இவங்கெல்லாம் வந்து ஏன் நம்மக்கிட்ட வந்து ஏமாத்துனாங்க பண்ணாங்க செஞ்சாங்கன்னா அவங்கள போய் கேட்க முடியாது. அது பின்னாடி போய் நியாயம் கேட்டாலும் நம்மளுக்கு கிடைக்காது. ஆனால் இது கடிச்சிருச்சு செஞ்சிருச்சு. ஆனால் இதுலேருந்து வெளியில் நம்ம வந்து நம்மளுடைய வாழ்க்கையை புதுப்பித்து கொள்ளணும். அப்படியே மூளையில் முடங்கிடக்கூடாது. அப்படி பண்ணிருந்த சூழல் உங்களுக்கு போன காலகட்டம்லாம் அதுலேருந்து வெளியில் வரணும். நீங்கள் போய் அந்த பாம்பு கிட்ட போய் பின்னாடி போய் நியாயம் கேட்டாலும் உங்களுக்கு அங்கே ஆன்சர் வரப்போகிறது கிடையாது. இந்த விஷம் மண்டைக்கு ஏறி பிடிச்சுன்னா நீங்கள் ஆளே காலி. இப்போ நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க? இதிலிருந்து வெளியே வரணும். இதற்கான உபாயம் தான் இப்போ உங்களுக்கு சொல்லப்பட போகுது. இப்போ நம்மளுக்கு அந்த ராகு பன்னெண்டுக்கு வந்துருச்சு, அந்த அரவம் கேது ஆறுக்கு வந்துருச்சு. இப்போ நம்மளுக்கு ரூட்டு கிளியரு. இதனால தான் பிரச்சனை, இதில் தான் நம்ம உட்காந்துருக்குறோம். ஏன்னா லவ் ஃபெயிலியர் ஆயிடுச்சுன்னு இடிஞ்சு போய் உட்காந்தவங்க, புருஷன் என்னை விட்டுட்டு போயிட்டான்னு இடிஞ்சு போய் உட்காந்தவங்க, இல்லை என்னை இவங்கெல்லாம் இப்படி சொல்லிட்டாங்கன்னு மன அழுத்தம் ஆகி நோய்வாய்ப்பட்டவங்க, இல்லை எனக்கு உடம்பு நல்லா ஆயிடுச்சு, எனக்கு கடன் ஆயிடுச்சு அப்படின்னு பிரச்சனைக்குள்ளே மூழ்கி இருந்தால் அதுலேருந்துலாம் வெளியில் வந்துடணும். இது கிடையாது, இதுலேருந்து நம்ம மீண்டு வரப்போகிறோம் அப்படின்னு. இந்த சோதனை காலத்தை சாதனை காலமாக பெண்கள் மாற்றிக்கொள்ளணும். பெண்களுக்கான காலம். ஏன்னா மீனத்தில் தான் சுக்கிரனே உச்சமடைய போகுது. இப்போ சனி உங்களுக்கு பதினொன்று பன்னெண்டுக்குரியவர், பன்னெண்டில் வந்து உட்காந்துட்டாரு. இப்போ நேர வரையும் பண வரையும் உடல் வரையும் உங்கள் எமோஷ்னல் வரையும் எல்லாமே வரையும் இதெல்லாம் நல்ல விதமாக ஆக்கிக்கொள்ளணும். உறுப்புக்கள் வரையும் அப்போ உடல் ஆரோக்கியத்துலேயும் கவனம் எடுத்துக்கணும். இப்போ சனி வந்து அமர்ந்ததுனால இதுக்கு முன்னாடி கண்ணே தெரியாமல் போனது, இப்போ பாதை தடை இருந்தது, இதெல்லாம் வந்து இப்போ தெரியும், கண்ணு தெரியும். ஆனால் பெரிய வெயிட் ஒன்று தலையில் வந்துடும். நடக்கிற விஷயத்துலலாம் மைண்டுக்கு மனசுக்கு ஏற்றிக்கணும்னா நம்ம அந்த இடத்துல அப்படியே உட்காந்துருவோம். இதெல்லாம் கிடையாது, இதுலேருந்து நம்ம வெளியே வரணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் அடுத்த கட்ட நகர்வை தைரியமாக மேற்கொள்ளும்போது சாதிக்கும் இங்கே மீனம் அப்படின்னு வந்து சொல்லலாம். குரு அதற்கேற்றார் போல உங்களுக்கு நாலாம் இடத்திற்கு வந்து அமர்ந்திருக்கிறார். இதுக்கு முன்னாடிலாம் மற்றவங்களுக்காக ஓடா உழைச்சி துரும்பா தேய்ச்சவங்களுக்கு தேய்ஞ்சவங்களுக்குலாம் இந்த காலகட்டம் உங்களுக்காக நீங்கள் வந்து உழைப்பீங்க. குருவுடைய பார்வை உங்களுக்கு வந்து நல்லா பத்தாம் இடத்துக்கு விழும், எட்டாம் இடத்துக்கு விழும், பன்னெண்டாம் இடத்துக்கு விழும். இது வரைக்கும் இருந்த அந்த வலி, வேதனை, அசிங்கம், அவமானம் உங்களை போட்டு அப்படியே துவம்சம் படிச்சு பார்த்தீங்களா, இதிலெல்லாம் நீங்கி இப்போ உங்களுக்காக ஒரு துணை வந்து உங்களுக்கு கை கொடுக்கும். உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாம் தாங்கிக் கொள்ளும். உங்களுக்கு நீங்கள் உழைக்காம செய்யாமல் உங்களுக்கு ஒரு வழிகாட்டுறதுக்கு ஒரு நல்ல ஆத்மா வரும். உங்களுடைய பாரங்கள் கொஞ்சம் வந்து பகிர்ந்து கொள்ளப்படும். நான் இருக்கேன் வா, உனக்கு வந்து தோள் கொடுக்குறேன் அப்படின்னு உங்களுடைய பிரச்சனைகளை தாங்கி பிடித்து கொள்ளப்படுவாங்க. உங்கள் சுமைகளை வாங்கி கொள்ளுவாங்க. அந்த சுமைகளை வந்து தோல் மாற்றி கொள்வீங்க அப்படின்னு வந்து சொல்லலாம். தொழில் கிடைக்கும். தொழிலே இல்லாமல் ரொம்ப கஷ்டமாயிடுச்சு, வருமானமே இல்லாமல் கடன் ரொம்ப ஜாஸ்தி ஆயிடுச்சு அப்படின்றவங்களுக்கு இந்த காலகட்டம் நல்ல தொழில், தொழிலில் நல்ல மாற்றங்கள் ஏற்படும். அதற்காக அலைச்சல் திருச்சல் ஒரு ஒரு மணி நேரம் நாங்கள் போகிறோமா அப்படின்றவங்களுக்கு நேரம் காலம் பார்க்காம இப்போ உழைக்கக்கூடியது. வெளிநாட்டு வேலையெல்லாம் ஒரு சிலருக்கு பசங்களுக்கு கிடைச்சிரும். அதெல்லாம் இப்போ ரொம்ப அருமையாகவே இருக்கும். கணவர் ஒரு இடத்துலமா நான் ஒரு இடத்துல வேலை மாற்றம் ஆயிருக்குன்னா தாராளமாக கடந்து வந்துருங்க. இருந்தால் நமக்கு பிரச்சனை வரப்போகுது. ஒரு நல்ல ஒரு பொருளாதாரத்தோட வருதுன்னா குடும்பத்தை விட்டு பிரியக்கூடிய சூழல் சூப்பராக வந்து ஹேண்டில் பண்ணிவிடுங்க, ஏற்றுக்கொள்ளுங்க. அதெல்லாம் கொஞ்சம் மாறிடும் நம்மளுக்கு அடுத்து வரக்கூடிய காலகட்டங்கள்லாம் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த காலகட்டம் ஒரு ரெட் அலர்ட்னு ஒன்று கொடுக்குறோம் நம்மளுக்கு ஜூன் ஆறுலேருந்து செப்டம்பர் பதிமூணு வரைக்கும். இப்போ ஆறாம் இடத்துலையும் ஏழாம் இடத்துலையும் செவ்வாய் வந்து உட்கார போகிறார். அப்போ செவ்வாய் வந்து ஆறாம் இடத்துல இருக்கும்போது கேதுவுடைய அமைப்பில் உட்காந்துரும். செவ்வாய் உங்களை பொறுத்த வரைக்கும் ரெண்டு கேழு கூடியவர். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏழாம் இடத்துக்குரிய கூடியவர். அப்போ தொழில் செய்கிற இடங்களில் மேலதிகாரி உடன் பணிபுரிபவர்களை அனுசரித்து செல்லணும். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் இருக்கணும். வண்டி வாகனங்களில் கவனமாக போகணும். கடன் வாங்குற விஷயங்களில் எதிரிகிற விஷயங்களில் ரொம்ப அலர்ட்டாக இருக்கணும். நம்மளை போட்டு கொடுப்பாங்க. ரொம்ப திறமைசாலிகள் இந்த மீனம். அப்போ இந்த காலகட்டம் உயர் பதவிகளில் நீங்கள் இருப்பீங்க. உங்களை இப்போ காலி பண்ணணுன்னே ஒரு கூட்டம் அலைந்து கொண்டு இருக்கிறோம். அதுக்கெல்லாம் திரும்பி போடுற மாதிரி அசால்ட்டாக இருந்துடக்கூடாது.
அதே போல் எதிர்த்தரப்பு எதிர்ப்பாளரிடம் ரொம்ப கவனமாக இருக்கணும். கணவன் மனைவிக்கிடையே நிறைய விட்டு கொடுத்து போகணும். பிரிவுகள் ஏற்படக்கூடிய காலம்னு சொல்லியாச்சு. ஏழாம் இடத்துக்கு செவ்வாய் வந்து சனியே பார்ப்பார். அப்பா அதெல்லாம் பிரிவை கொடுத்து குறையெல்லாம் நோண்டி நோண்டி பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடாது. இந்த காலகட்டம் இப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு விட்டு கொடுத்து போயிடணும். உறவுகள் வேணும் செய்யணும்னா தக்க வைத்து கொள்ளணும். அங்கே தேவையில்லாத விஷயங்கள்லாம் பூத கண்ணாடி வைத்து பார்த்து கொண்டிருக்கக்கூடாது. இந்த காலகட்டம் அக்டோபர்ல இருந்து நவம்பர் வரைக்கும் குரு ஐந்தாம் இடத்துக்கு வந்து உச்சமாகி அழகாக உங்களை பார்ப்பாரு. அப்போ நிறைய சுரப் சிறப்பாக சூப்பராக உங்களுக்கான பாக்கியங்கள்லேருந்து நல்ல ஒரு பொருளாதார வருவாயிலிருந்து ஒரு நல்ல ஒரு கஷ்டப்பட்டவங்களுக்குலாம் ஒரு நல்ல ஒரு மனசுக்கு ஒரு சந்தோஷம் கொடுக்குறது அந்த ரெண்டு மாதத்துலேயே உங்களுக்கு சொல்லிட்டு போயிடுவார், நான் வந்து உங்களுக்கு பின்னாடி இதெல்லாம் கொடுக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ இந்த காலகட்டம் ஏழரை சனியில் ஜென்ம சனியை லாபகமாக கையாண்டுட்டிங்கன்னா சனி கொடுக்கக்கூடிய பிரச்சனைகளை மூன்றுன்ற இடத்துல நீங்கள் ஷேர் பண்ணுறக்கூடிய விஷயம், உங்கள் உழைப்பை வந்து அதிகப்படியாக போடும்பொழுது உங்களை நீங்கள் வெளிப்படுத்திக்கிறதுலேருந்து, உங்களுடைய எஃபர்ட் போடுறதுலேருந்து, கடின உழைப்பு போடுறதுலேருந்து, நெருங்கிய உறவுகிட்ட அட்ஜஸ்ட் பண்ணி போகிறதுலேருந்து, உங்கள் கணவருடைய குடும்பத்தை அனுசரித்து போகிறதுலேருந்து நீங்கள் பக்குவமாக கையாண்டுட்டீங்கன்னா நல்ல வழியில் உங்களுடைய குருட்டு தைரியம் முரட்டு தைரியத்தில் தேவையில்லாத தப்பை நிறுத்திட்டிங்கன்னா உங்களுக்கு ஏழுன்ற உங்களுடைய லைஃப் பார்ட்னரு, உங்களுடைய தொழில் பார்ட்னரு, சமூகத்தில் இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம் நீங்கள் சரியாக கையாண்டுட்டிங்கன்னா உங்களுடைய தொழில் சார்ந்த விஷயத்தில் அதுதான் வந்து நேம் ஃபேம் பேர் புகழ் கீர்த்தி உங்களுக்கு கொடுக்கக்கூடியது. அந்த இடத்துல வந்து உங்கள் தொழிலை ஸ்ரத்தையாக கடமுமே கண்ணாயினான்னு பண்ணும்பொழுது உங்களுக்கு சனி சிறப்பான ரிசல்ட்டை அடுத்து வர காலகட்டத்தில் கொடுத்துருவார். அப்போ இந்த மூணு மாதம் நீங்கள் அனைத்து விஷயத்துலையும் கவனமாக இருந்துட்டு, பெண்கள்னும் போது உங்களுடைய தன்மானத்திலையும் உங்கள் சுயமரியாதையிலையும் கூடுதல் கவனமாக இருக்கணும். யாரெல்லாம் வந்து போற்றி புகழ்ந்துட்டாங்க அப்படி சொல்லிட்டாங்கன்னு இங்கே ஏமாந்துடக்கூடாது. பொருளாதாரத்துலேருந்து சொல்லிட்டேன், கணவருக்கோ குடும்பத்தில் இருப்பவங்களுக்கோ தெரியாமல் எதையும் வந்து நம்ம கொடுத்துடக்கூடாது. காதல் சார்ந்த விஷயங்களில் முடிவெடுப்பதில் ரொம்ப கவனமாக இருக்கணும். அந்நிய மனுஷாலிடம் ரொம்ப கவனமாக இருக்கணும். பயணங்களை ரொம்ப கவனமாக இருக்கணும். தேவையில்லாத விரயங்களை மட்டுப்படுத்தி கொடுத்துருவாரு. தொழிலையும் நல்லா கொடுத்துருவாரு. சுப விரயங்களாக மாற்றி கொடுத்துருவார். அதற்கெல்லாம் வந்து நம்ம என்ன பண்ணணும், அந்த காலகட்டத்தில் வரக்கூடிய பிரச்சனைகளை தாங்கி நிற்பதற்கு மணக்குள விநாயகரை நேரம் கிடைக்கும் போது சென்று வழிபடுவது. அப்படி இல்லைங்க நாங்கள் வந்து அவ்வளோ தூரம் போக முடியாதுன்னு உங்கள் இல்லத்துக்கு அருகில் இருக்கக்கூடிய விநாயகர் வழிபாடு செய்வது, தினமும் காரிய சித்தி மாலை கேட்பது, கோளறு பதிகம் கேட்பது, சங்கட சதுர்த்தி விரதம் கடைப்பிடிப்பது. தினமும் எழுந்தாலும் விநாயகருக்கு இருபத்தோரு தோப்பு கரணம். ஐம்பது வயசுக்குள்ளே இருந்தால் நம்ம வந்து கிழக்கு பக்கமாக போகணும் போடணும். ஐம்பது வயசுக்கு மேலேனா நம்ம வடக்கு பக்கமாக அமர்ந்து தோப்பு கரணம் போட்டு வணங்கி வரும்பொழுது மிக சிறப்பான பலன்களை காணலாம். விநாயகரின் காரியசித்தி மாலையும் நீங்கள் ஓட விட்டு கொண்டே இருக்கும்பொழுது வாழ்க்கையில் மிகப்பெரிய தடைகளும் உங்களுக்கு இந்த காலகட்டம். மணக்குள விநாயகர் ஒரு தடவை சென்று வழிபட்டு வந்துடுங்க. அதுவும் தெரியலன்னா சோடச நாமங்கள் இருக்கும் பிள்ளையாருது, அதை நீங்கள் படிக்கும்பொழுது யானைகளுக்கு தேவைப்பட்ட உணவு வாங்கி கொடுக்கும் பொழுதும் மிகச்சிறப்பான பார்க்கலாம். அதே போல் பெருமாள் கோயிலில் போனீங்கன்னா சடாரி விற்பாங்க, அதை வைத்துக் கொள்வது. அம்மா கிட்ட குருமார்களை சந்தித்து அவங்க தலையில் தொட்டு ஆசீர்வாதம் வாங்கி கொள்ளும்போது மிகப்பெரிய பாக்கியங்கள் உங்களுக்கு கிடைக்குது. பெரியவங்களை நிறைய நமஸ்காரம் பண்ணிக்கோங்க. சித்தர் ஜீவசமாதி வழிபாடு பண்ணுங்க. இந்த காலகட்டத்தில் ஏழரை சனியில் ரொம்ப சாதனை பண்ணவங்களாம் பாருங்கள், ஏழரை சனி தான் பெண்களுக்கான காலம். சிறப்பாக செயல்பட்டு மீன ராசி லக்னக்கார பெண்கள் அனைத்து விதமான பிரச்சனைகளிலிருந்தும் வெளியே வந்து உங்களை சிறப்பாக்கி கொள்ளலாம். உங்களுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். பன்னெண்டு ராசிக்கும் உரிய சிறப்பான பலன்களை பார்த்துருக்குறோம். மேற்கொண்டு உங்களுக்கு வந்து ஒரு தெளிவான ஒரு சஜஷன்லாம் வேணும்னா, ஏன்னா பிறந்த ஜாதகங்கள் தான் வந்து முழுமையான பலனை சொல்லலாம். இது வந்து ஒரு முப்பது சதவீதம் உங்களுக்கு ஒத்து வந்தாலே மிகப்பெரிய ஒரு ஆச்சரியம் அப்படின்னு சொல்லலாம். உங்கள் தசாபுதிக்கு ஏற்ற மாதிரி இந்த கிரகங்கள் இந்த காலகட்டம் உங்களுக்கு குழந்தை பாக்கியம், திருமணம் கொடுக்க போகுதா, இல்லை பொருளாதார வளர்ச்சியை கொடுக்க போகுதா என்பதெல்லாம் உங்கள் சுய ஜாதகத்தை தான் நம்ம வந்து பார்த்து தெரிந்து கொள்ளணும். அதற்கு கீழ்கண்ட எண்ணுக்கு வந்து வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இந்த காலகட்டம் பெண்களுக்கு ஒரு ரெட் அலர்ட் நேரம் கொடுத்துருக்கேன். செப்டம்பர் பதிமூணு வரை ரொம்ப கவனம். அதே போல் நல்ல ஒரு லைம் லைட்லாம் ஒரு சிலருக்கு அக்டோபர் டு நவம்பர்னு சொல்லியிருக்கேன். இதெல்லாம் பயன்படுத்திக்கோங்க. இதை சிறப்பாக பயன்படுத்தி கொள்வதற்கு அமிர்த நேரத்தை தவற விட்டுடாதீங்க. அமிர்த நேரம் வந்து ராகு காலத்தில் வரக்கூடிய இருபத்தி நாலாவது நிமிடம். ஒவ்வொரு பதிவிலும் சொல்லியிருக்கிறேன். பெண்கள் இதை குறிப்பாக கடைபிடிக்கணும். செவ்வாய்க்கிழமையில் வரக்கூடிய நாலு டு நாலரை, வெள்ளிக்கிழமையில் வரக்கூடிய பதினொன்றரை டு பன்னெண்டு மௌனமாக இருந்து துர்கையை குங்கும அர்ச்சனை செய்து நெய் தீபம் ஏற்றி வழிபடும் பொழுது, ஆலயங்களுக்கு சென்றீங்கன்னா எலுமிச்சம்பழத்தை உதிரியாக வாங்கி ஒரு மஞ்சள் பாக்கெட்டு ஒரு குங்குமம் பாக்கெட்டோடு கொடுக்கும் பொழுது, நிறைய தான தர்மம் பண்ணும்பொழுது மிகப்பெரிய பூம் உங்கள் வாழ்க்கையில் காத்திருக்குது. மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் சந்திக்கும் வரை தங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது ஆதித்ய சுவர்ணலட்சுமி. இறையருளால் அனைத்தும் நிறைவாகட்டும்.